من الشيطان الرجيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم ربي زدني علما فهما وأدبا وعقلا كاملا. اللهم ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உரித்தானதாகும். அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபியின்கள், தபோ தாபியின்கள், உலகில் உண்டான மூமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய இன்னும் வரக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் குறைவின்றி நிறையட்டுமாகுக. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுனுடைய மிகப்பெரியதொரு கிருபை அவனை வணங்குவதற்காக வேண்டியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றி சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டியும் இன்றைய தினத்திலே நம் அவர்களுக்கு அல்லாஹ் வாய்ப்பளித்திருக்கின்றான். அதனுடைய அடிப்படையில் இந்த ஜும்மாவுடைய சிந்தனையாக ஜகாத், தர்மம், சதகா என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜகாத், சதகா, தர்மம் இதையெல்லாம் எல்லா காலகட்டத்திலும் செய்யலாம். குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் எதனால் என்று சொன்னால், ரமலானிலே நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹு தஆலா 70 மடங்கு ஒரு நன்மை செய்தால் மற்ற காலங்களிலே செய்யக்கூடிய நன்மைக்கும் ரமலானிலே செய்யக்கூடிய நன்மைக்கும் 70 மடங்கு அதிகப்படியாக தருகின்ற காரணத்தினால் இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் ஜக்காத்தை நாம் கொடுத்தோம் என்று சொன்னால், தர்மத்தை நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் நமக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். அதன் காரணமாக தான் நாம் ரமலானிலே அதிகமாக சதக்காவை பற்றியும் ஜக்காத்தை பற்றியும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். பொதுவாக நாம் உடலால் செய்யக்கூடிய வணக்கங்கள் தொழுகை, நோன்பு, குர்ஆன் ஓதுவது, அல்லாஹுவை திக்ரு செய்வது போன்ற வணக்கங்கள் உடலால் செய்யக்கூடியது. இது நம்முடைய காசு பணத்தால் பொருளாதாரத்தால் செய்யக்கூடிய வணக்கம். எப்படி நாளை மறுமையிலே முதல் உடலால் செய்யக்கூடிய வணக்கங்களிலே முதன்மையானதாக தொழுகை இருக்கின்றதோ, அதுபோல நாம் காசு பணத்தால் செய்யக்கூடிய வணக்கங்களிலே ஜகாத்தை பற்றி அல்லாஹு தாலா என்ன செய்வான், கேள்வி கேட்பான். ஜகாத் என்பது நம்முடைய சம்பாத்தியத்தில் 100ல் 2.5%, 1 லட்ச ரூபாய் நம்மிடத்தில் மேல் மிச்சமாக இருக்கிறது என்று சொன்னால், அதாவது கடன் இருக்கக்கூடாது, நகையாக இருந்தால் ஒரு 10.5 பவுன் நகைக்கு இருக்க வேண்டும், வெள்ளியாக இருந்தால் 612 கிராமுக்கு மேலே இருக்க வேண்டும். இதையெல்லாம் கடன் இல்லாமல் மேல் மிச்சமாக இதை தாண்டி தான் நிசாப் என்பதாக சொல்லுவார்கள். இதற்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் உதாரணமாக 1 லட்ச ரூபாய் என்று சொன்னால் 2500 ரூபாய் ஜக்காத்து கொடுப்பது கடமை. எப்படி ஃபர்லான தொழுகை கடமையோ, இப்போ ஃபஜ்ருடைய 2 ரக்காய் ஃபர்லு, அது கடமை. அப்போ அதே மாதிரி 1 லட்ச ரூபாய் இருந்தால் 2500 ரூபாய் கடமை. அது ஏழைகளுக்கு நாம் என்ன செய்யணும், கொடுத்து விட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சதக்கா தர்மம் என்று வருகிற போது 1 லட்ச ரூபாய் இருந்தால் 33,000 ரூபாய் வரை 3ல் ஒரு பகுதி தர்மம் செய்வது நஃபீலாக இருக்கிறது. எப்படி நம்ம தொழுகிறோம், ஃபர்லான தொழுகை இருக்கிறது, சுன்னத்தான தொழுகை இருக்கிறது, சுன்னத் முஅக்கதாவாக இருக்கிறது, நஃபீலான வணக்கங்கள் இருப்பது போல பொருளாதாரத்திலும் 3ல் ஒரு பகுதி பொருளாதாரத்தை நாம் சதக்கா செய்வது அது நஃபீலான வணக்கம். அந்த 3ல் ஒரு என்னுடைய காசு நான் ரெண்டாக பிரித்து தர்மம் செய்வேன் என்றால் இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிப்பதல்ல. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் வசதியாக இருக்கிறேன், எனக்கு ஒரு மகள் மாத்திரம் இருக்கிறார்கள், என்னுடைய சொத்து அதிகமாக இருக்கிறது, நான் என்னுடைய சொத்து பூராவும் தர்மம் செய்து விடவா என்று கேட்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம் என்று சொன்னார்கள். அது அதிகம், உங்களுடைய சொத்து பூராவும் தர்மம் செய்ய வேணாம். இப்போ திரும்பவும் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் பாதி சொத்தை நான் தர்மம் செஞ்சிடட்டுமா, பாதி என் மகளுக்கு ஒரே மக தானே இருக்கிறாங்க. இல்லை, அதுவும் வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ 3ல் ஒரு பகுதி நான் தர்மம் செய்யவா என்று சொல்லுகிற போது உங்களுடைய சொத்துல 3ல் ஒரு பகுதி தர்மம் செய்யுங்க, இது கூட அதிகம்தான், ஆனால் இது அனுமதிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, உங்களுடைய வாரிசுகளை பிறரிடத்தில் கையேந்துபவர்களாக விட்டு விடாதீர்கள். வாரிசுகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பது என்பது ஒரு கடமையாக இருக்கிறது. அப்போ உங்களிடத்துல சொத்து இருந்தது என்று சொன்னால், காசு பணம் இருந்தது என்று சொன்னால், தர்மம் செய்வதாக இருந்தாலும் கூட 3ல் ஒரு பகுதி தான். 1 லட்ச ரூபாய் இருக்குன்னு சொன்னால் ஜக்காத்து அதில் 2500. இது ஃபர்லு, இது கட்டாயம் கொடுத்துடணும். இதில் வாரிசுதாரர்கள் உள்ளே வர முடியாது. அப்படியே நம்ம கணக்கு வச்சிக்க வேண்டியதான். 1 கோடி ரூபாய் இருந்தால் 2.5 லட்சம். அதுக்கு தகுந்த மாதிரி சட்டங்கள் இருக்கிறது, அதை கொடுத்து விட வேண்டும். ஆனால் தர்மமாக செய்கிறோம், சதக்காவாக செய்கிறோம், ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுக்கிறோம், அது உறவினர்களுக்கு நாம் தர்மம் செய்கிறோம் என்று சொன்னால் 1 லட்ச ரூபாயில் 33,000 ரூபாய் தான் செய்யணும். மீதி இருக்கக்கூடிய காசு வாரிசுதாரர்களுக்கு சொந்தமானது, குடும்பத்தார்களுக்கு செலவு செய்வதற்கு சொந்தமானது. அது இந்த ஹதீஸு புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக நமக்கு என்ன செய்கிறது, தர்மம் சதக்கா எப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த 3ல் ஒரு பகுதி தான் சதக்கா தர்மம் செய்ய வேண்டும். அன்புக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, காசு பணம் சம்பாதிப்பதை நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வரவேற்கிறது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஏழை சஹாபாக்கள் என்ன சொன்னாங்கன்னா, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இது மாதிரி எங்களில் வசதியாக இருக்கக்கூடிய சஹாபாக்கள், வசதியாக இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் என்ன செய்கிறாங்கன்னா தான தர்மங்கள் செய்கிறார்கள், சதக்கா செய்கிறார்கள், நிறைய அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்கிறார்கள். நாங்கள் ஏழையாக இருக்கிறோம், எங்களால் என்ன செய்ய முடியல, தர்மம் செய்ய முடியாது, காசு பணம் எங்களிடத்துல இல்லை. இப்போ அவங்களுக்கு ஈக்குவலான நன்மை நாங்கள் என்ன செய்யணும் என்று சொல்லுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 33 தடவை சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, 34 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. அப்போ அந்த தர்மம் செய்த ஈக்குவலும் உங்களுக்கு என்ன செஞ்சிரும், கிடைச்சிரும் என்று சொல்கிறாங்க. ஏழை சஹாபாக்கள் இதை கேட்டுட்டு போயிட்டு இவங்க அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சஹாபாக்கள் அமல் செய்வதிலே எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலிருந்து ஒரு அமல் சொல்கிறாங்கன்னு சொன்னால் வரக்கூடியது தான் தாமதம், உடனடியாக அதை என்ன செய்வாங்க, நிறைவேற்றுவார்கள். அப்போ இதையும் என்ன செஞ்சிட்டாங்க, தெரிந்து கொண்டு வசதியான சஹாபாக்களும் இது மாதிரி தொழுகையில் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 33 தடவை சுபஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர் என்ன செஞ்சிட்டாங்க, வசதியான சஹாபாக்களும் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஏழை சஹாபாக்கள் போய் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அவங்க வசதியாக இருக்கிறாங்க, தான தர்மம் செய்கிறாங்க, அவங்க அதிகப்படியாக எங்களை விட நன்மையில் முந்தி இருக்கிறாங்க, உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டோம், நீங்கள் ஒரு திக்ரு சொல்லி கொடுத்தீங்க, ஆனால் இதை அந்த வசதியான சஹாபாக்கள் தெரிந்து கொண்டு அவங்களும் வந்து ஓதுறாங்களே. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸாலிகல் ஃபதுலு, இது வந்து அல்லாஹுடைய ரஹமத்து, ஃபழ்ல் என்று சொன்னால் அது அரபி மேல் மிச்சம் நம்ம தமிழில் அர்த்தம் சொல்லுவோம். ஆனால் அதுக்கு நம்ம சரியான தமிழை நாம் சொல்ல முடியாது. அந்த ஃபழ்ல், அல்லாஹுடைய ஃபழ்ல் நிறைய இடங்கள்ல திருமறை குரானில் ஃபழ்ல் என்பதாக சொல்லி காட்டுவான். ஃபே வாது லாம்னு வரும். அப்போ அது மிகப்பெரிய அருள் கொடை. அது கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸாலிகல் ஃபழ்ல், இது அல்லாஹ்வுடைய அருள் கொடை. என்ன செய்கிறாங்க? நீங்களும் அல்லா இடத்துல என்ன செய்யுங்க, வசதி வாய்ப்பை கேட்டுக்கோங்க. ஏன்னா வசதி வாய்ப்பு என்பது அது இஸ்லாமிய மார்க்கத்தில் வரவேற்கத்தக்கது. அந்த காசு பணம் என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். நம்முடைய குடும்பத்திற்கும் பயன்படுத்த வேண்டும். நாம் நல்ல ஆடைகளை அணிவதோ அல்லது நல்ல வாகனங்களிலே செல்வதோ இஸ்லாமிய மார்க்கம் தடை விதிக்கவில்லை. வீண் விரயம் செய்யாதீங்க, ஆடம்பரம் செய்யாதீங்க. சாப்பிடக்கூடிய விஷயத்தை பற்றி சொல்லும்போது கூட குழு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீங்கன்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு எவ்வளவு அது உடலுக்கு ஆரோக்கியம் தருகிறதா, அது எவ்வளவு உயர்தரமான உணவாக இருந்தாலும் சரி, அந்த உணவை என்ன செய்யலாம், வாங்கி சாப்பிடுவதற்கு உங்களுக்கு சக்தி இருந்தால் வாங்கி சாப்பிடலாம். இன்றைக்கி உலகத்தில் ராயல் ஜெல்லின்னு சொல்லுவாங்க, தேன்லேருந்து பிரித்து எடுப்பாங்க. கிட்டத்தட்ட அது ஒரிஜினல் கிடைக்காது. மேலை நாடுகளில் அல்லது சவுதி போன்ற நாடுகளில் கிடைக்கிது. அதெல்லாம் கொஞ்சோண்டு ஒரு 100 கிராமே பார்த்தீங்கன்னா ஒரு 11,000 நம்ம ஊர் காசுக்கு 12,000 வரும். இந்த ராயல் ஜெல்லி சாப்பிட்டோன்னு சொன்னால் அவ்வளவு ஒரு ஆரோக்கியம் இருக்கும். 60-70 வயதுலேயும் 20 வயது போல் நம்ம என்ன செய்வோம் தெரியும். கிரிக்கெட் வீரர்கள்லாம் குடிக்கக்கூடிய தண்ணீர், அந்த உணவு வகைகள்லாம் பார்க்குறோமா இல்லையா? அதனால தான் ஒரு காயம் ஏற்பட்டோன்னு உடனே அவங்களுக்கு ஆறிடுது. அவ்வளவு உயர்தரமான உணவு உங்களால் சாப்பிட முடியும். காசு பணம் இருக்குன்னா அதை அனுபவிக்கிறதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. ஆனால் வீண் விரயம் செய்துவிடக்கூடாது. நல்ல ஆடைகளை அனுபவிக்கிறீங்களா, தப்பு இல்லை. நல்ல வாகனங்களில் இந்த வாகனம் பிடிச்சிருக்கு, அது காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்லை, இது எல்லாம் மார்க்கத்தில் தப்பு இல்லை. ஆனால் அந்த பொருளாதாரத்துக்கு உண்டான கடமையை நாம் என்ன செய்து விட வேண்டும், நிறைவேற்றி விட வேண்டும். அந்த பொருளாதாரத்திற்கான கடமை என்ன? அதுக்கு ஜக்காத்தை கொடுத்து விடுவது. அதுக்கு 2.5% 40ல் ஒரு பகுதி என்ன செய்யணும், அல்லாஹ் ஏழைகளுக்கு யார் யாருக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்க சொல்லுவானா, சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஏழைகள் தான் வரும், ஏழைகளுக்கு கொடுப்பது தான் வரும். 8 விதமான நபர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான்.
இன்னம சொதகாதுலில் ஃபுக்கராகி, ஏழைகளுக்கு, வல் மசாக்கீன, ஏழைகளுக்கு. அதான் அந்த ஃபுக்கராக்கள்னா யாருன்னு சொன்னால் யாசகம் கேட்டு வரக்கூடியவர்கள். மசாக்கின்னா அன்றாட வாழ்க்கைக்காக சம்பாதித்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அடுத்த வேலைக்கு அவர்கள் சம்பாதித்தால்தான், அவர் வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு என்ன செய்யும், அடுத்த வேலைக்கு உணவு இருக்கும். ஃபுக்கராக்கள் என்பவர்கள் யாசகம் கேட்டு வரக்கூடியவர்கள். அதே மாதிரி இஸ்லாத்திற்கு புதிதாக வரக்கூடியவர்கள். அப்போ அவங்க எல்லா சொத்து பற்றியும் விட்டுட்டு வந்திருப்பாங்க. அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 8 நபர்களுமே ஏழைகளாக தான் இருப்பாங்க. அப்போ ஏழைகள் என்ற லிஸ்ட்டில் வந்தால் தான் இப்போ இஸ்லாத்துக்கு புதிய நபர்கள் வருகிறார்கள், அவர் ஒரிஜினலாக ஹலாலாக சம்பாதித்து வசதி வாய்ப்பாக இருக்கிறார்கள் சொன்னால் அவர்களுக்கு அப்போ நம்ம தர்மம் செய்ய தேவையில்லை, அவர்களே செய்வார்கள். அப்போ சுற்றி சுற்றி வருகிற போது ஏழைகளுக்கு இந்த பொருளாதாரம் என்ன செய்ய வேண்டும், சரியாக பங்கிட்டு தர வேண்டும். அதுதான் இந்த பொருளாதாரத்தை சம்பாதிப்பது என்பது நம்முடைய மார்க்கம் வரவேற்கிறது. எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், இவ்வளவு அளவு நிலை என்று இந்த மார்க்கம் நமக்கு தரலை அப்படின்னு சொன்னால் நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கலாம், ஒரு வரையறை தந்திருப்பான். உலகத்தை ஆண்ட மன்னர்களிலே 4 மன்னர்களிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு பொருளாதாரத்தை அல்லாஹு தாலா தந்திருந்தான். சுலைமான் நபியை சொல்லி காட்டுறாங்க 27வது சூறாவில், வகால யா அய்யுஹன்னாஸ் உல்லிம்னா மந்திக தயிர் வ ஊதீனா மின் குல்லி ஷை. ஓ மனிதர்களே, உல்லிம்னா மந்திக தயிர், பறவைகளுடைய பாஷை எனக்கு கற்றுத்தரப்பட்டு இருக்கிறது. ஊதீனா மின் குல்லி ஷை, எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். இந்த உலகத்தில் எது எதெல்லாம் பாக்கியம் என்று நான் அல்லாஹ் வைத்திருக்கிறானோ, ஆரோக்கியமாக அதை எனக்கு தந்திருக்கிறான், ஆட்சி அதிகாரமாக அது தந்திருக்கிறான், காசு பணமாக அல்லாஹ் தந்திருக்கிறான். எதுவெல்லாம் பாக்கியம் என்று இருக்கிறதோ அது அனைத்தையும் தந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு சுலைமான் நபி ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இதையெல்லாம் ஏன் அல்லாஹ் கொடுத்தான் என்று சொன்னால், அம் அஷ்குர அம் அக்குஃபுர, நான் நன்றி செலுத்துகிறேனா அல்லது அல்லாஹுக்கு மாறு செய்கிறேனா என்பதை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த காசு பணம் எதுக்கு தந்திருக்கிறான், இந்த ஆட்சி அதிகாரம் எதற்கு தந்திருக்கிறான் என்று சுலைமான் நபியினுடைய வாழ்க்கையிலிருந்து நம்மளால் படிப்பினை பெற முடிகிறது. இதிலிருந்து நான் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறேனா இதை பெருமடிப்பதற்காகவோ இல்லது வீண் விரயம் செய்வதற்காகவோ தரவில்லை, மாறாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது. அப்போ காசு பணம் நாம் அதிகமாக கொடுக்கப்பட்டவர்களுடைய ஹக்கு என்னன்னு சொன்னால் அதிலிருந்து நாம் ஜக்காத்தை நிறைவேற்றி விட வேண்டும், சதக்காவை நிறைவேற்றி விட வேண்டும். நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் அனுபவிப்பதற்கு வீணாக்காமல் அதை பயன்படுத்துவதற்கு நமக்கு நம்முடைய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அன்புக்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதீஸிலே வந்திருக்கிறது, குதிரையின் மீது ஏறி ஒருவர் வந்து யாசகம் கேட்டாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, நீ உங்களால் உங்களிடத்தில் கொடுக்கக்கூடிய சக்தி இருந்தால் கொடுத்து விடுங்கள். அப்போது அந்த குதிரை என்பதை நம்முடைய காலகட்டத்தில் வச்சு பார்க்கலாம். அதாவது வழிபோக்கர்கள் ஒரு காரில் வராங்க அல்லது நல்ல டிப்டாப்பாக ஆடை அணிந்து வராங்க. அப்போ நாம் வந்து அவங்கள என்ன செய்யக்கூடாது, நம்மளிடத்தில் யாசகம் கேட்கிறார்கள் என்று சொன்னால் நாமளால் முடிஞ்சால் கொடுத்துடணும், விமர்சிக்கக்கூடாது. ஏன்னா பல தேவைகளில் வருவாங்க, அவங்க வெளியூர்காரங்களாக இருப்பாங்க, பரிசு தொலைஞ்சிருக்கலாம், அல்லது எடுத்துகிட்டு வந்த இப்போல்லாம் பார்த்தா டெக்னாலஜி வளர்ந்த காலகட்டத்தில் 2 நாளைக்கு முன்னாடி பெட்ரோல் போட போனேன், 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போகிறதுக்காக போட்ட ப்ராசஸிங்னு வருது. காசு அவங்களுக்கும் போல் என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து காசை பிடிச்சிட்டாங்க 200 ரூபா, அங்கேயும் ரீச் ஆகலை. அப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னால், என்கிட்ட இருக்கிற வச்சுருந்ததே 100 ரூபா தான் வச்சுருந்தேன், எல்லாமே அக்கௌண்ட்டில் தான் பணம் இருக்குது. அப்போ என்ன செய்கிறோம், 100 ரூபா போட்டுட்டு பெட்ரோலை போட்டுட்டு வந்துட்டேன். மகரிப்புக்கு பிறகு போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் நைட்டு 10 மணிக்கு அவங்களுக்கு ரீச் ஆகிருக்குது. திருப்பியும் காலையில் போய் 8 மணிக்கு போய் இந்த மாதிரி சொல்லி இந்த மாதிரி உங்களுக்கு ரீச் ஆகிருச்சிங்க சொல்லி பெட்ரோல் திருப்பி 200 ரூபாய்க்கு நான் போட்டுட்டு வந்தேன். அப்போ இப்போ காசு பணம் இருந்தாலும் வழிபோக்கர்களாக இருக்கிற போது அதை என்ன செய்ய முடியாது. அந்த சூழ்நிலைகள்னு ஒன்று இருக்குது. அந்த சூழ்நிலைகள் இருக்கிற போது அவங்க ஊரில் வசதி வாய்ப்பாக இருப்பாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, குதிரையின் மீது ஏறி வந்தாலும் யாசகம் கேட்டால் நீங்கள் கொடுத்துருங்க, உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, கொடுத்துருங்க, இல்லைன்னா அவங்கள விமர்சனம் செய்யாதீங்க. ஏன்னா பல தேவைகளில் வருவாங்க. அப்படி காசு பணம் கேட்குறாங்க நிறைய ஏழைகள், நிறைய தேவை உடையவர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க, நம்முடைய வீடுகளை தட்டி கூட கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்து விட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு வசனத்தை 3வது ஜுசூலே சொல்லி காட்டுகிறான், கவுலும் மஅரூஃபும் வ மக்ஃபிரத்துன் ஹைரும் மின் ஸதகா. அதாவது அவங்கள்ட்ட நல்ல வார்த்தைகளை சொல்லிருங்க. வந்து கேட்குறாங்கன்னு சொன்னால், யாசகம் கேட்குறாங்கன்னு சொன்னால் முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா இப்போ இல்லைம்மா, இல்லை அப்புறமா தரேன், இல்லை என்னிடத்துல இல்லை, இல்லை வேறு யார்கிட்டனாலும் நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுங்க. அவங்கள சீ என்ற வார்த்தையோ இல்லை அருவருப்பான வார்த்தைகளோ நீங்கள் சொல்லிடாதீங்க. ஹைரும், இது சிறந்தது, மின் சதகா, சதக்காவை விட சிறந்தது என்று மூணாவது ஜுசூலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக நாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே அதிக அதிகமாக ஜக்காத், சதக்கா, தர்மம் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய சந்ததிகளுக்கும் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.